கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னத பாட்டின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். ஆமேன். நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தேவன் அவருடைய இரத்தத்தினால மூடியிருக்கிறார். அவருடைய வசனத்தினால வேலி அடைத்திருக்கிறார். அவருடைய ஆவியின் அபிஷேகத்தினால நம்மை முத்திரையிட்டு தேவன் பாதுகாத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சாத்தான் சபையை சேர்ந்த ஒருவர் அவர் ரட்சிக்கப்பட்ட பின்பு ஒரு சாட்சியை எழுதியிருந்தார். அதில் அவருக்கு வந்து அந்த சாத்தான் சபையில் கொடுக்கப்பட்ட ஒரு ஊழியம், உண்மையான தேவ பிள்ளைகளை கொன்று போடும்படியான ஒரு அதிகாரத்தை அவர் பெற்றிருந்தாராம். அப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு முன்பதாக அவர்கள் தேவ பிள்ளைகளை இனம் கண்டு கொள்வார்களாம், இவர்கள் தேவனுடைய உண்மையான பிள்ளைகள் என்று. அது எப்படி என்றால், அவருடைய தலையின் மேலே ஒரு ஒளிவட்டம் இருக்குமா, அப்படித்தான் அவங்க அவர்களை க இனம் கண்டு கொள்வார்களாம். ஆனால் அவர்களை ஏதாவது ஒரு வ வழியில் ஒரு ஆக்சிடெண்ட்டோ அப்படி எதையாவது ஒன்று அவங்களுக்கு பண்ணி அவங்கள கொன்று போடும்படி இவங்க முயற்சி செய்தாலும் அந்த அவர்களை இவர்களால் கொல்ல முடியாதாம். ஏன்னா அவங்க மேலே அந்த ஒளி வட்டம், அந்த தேவனுடைய முத்திரை அவங்க மேலே இருப்பதனால. அல்லேலூயா. ஒரு சமயம் ஒரு மனுஷன், ஒரு வழிப்போக்கன் ஒருவன் ஒரு சத்திரத்தில் போய் தங்கினானாம். அவன் இரவு வேளையில் தூங்க போகும்போது அவன், ஆண்டவரே, உம்முடைய இரத்த மறைவுக்குள்ள என்னை மறைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஜெபித்து கொண்டு தூங்கினானாம். அவன் ஜெபிக்கும்போது அநேக பிசாசுகள் அதை கேட்டு கொண்டு இருந்ததாம். அந்த பிசாசுகள் பார்க்கும்போது அவனை சுற்றிலும் சிலுவை அடையாளத்தை பார்த்து அந்த பிசாசுகள் சொன்னதாம், இவன் மேலே ராஜாவின் முத்திரை இருக்கிறது, இவனை நாம் தொட முடியாது, இவனுக்கு தீங்கு செய்ய முடியாது, இவனை பயமுறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி எல்லா பிசாசுகளும் ஓடி போய்விட்டதாம். அல்லேலூயா, ஆமேன். அப்படித்தான் தேவன் நம்மை அவருடைய இரத்தத்தினால மூடி பாதுகாக்கிறார். அவருடைய வார்த்தையினால நம்மை வேலி அடைத்து அவர் நம்மை பாதுகாக்கிறார். அவருடைய பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினாலே நம்மை முத்திரையிட்டு வைத்திருக்கிறார். ஒருவரும் நம்மை சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் நம்மை காத்துக்கொள்வேன் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே பயப்படாதுங்க.
ஆமென். தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஒன்று நம்மை சேதப்படுத்துவது இல்லை. பரலோக தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய பயத்தெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. ஆண்டவரே, நீர் பிள்ளைகளை ஆண்டவரே வேலி அடைத்து பாதுகாத்து வைத்திருக்கிறதே, முத்திரையிட்டு பாதுகாத்து வைத்திருக்கிறதே பிள்ளைகள் விசுவாசித்து உமக்கு நன்றி சொல்லி ஆண்டவரே பயத்தெல்லாம் விட்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.